அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரியாளுஸாலிஹீன் பாடம் எண்பது. இந்த ரியாளுஸாலிஹீனுடைய எண்பதாம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் நன்மையான வழிகள் அதிகம் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய அந்த ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை நீங்கள் எங்களுக்கு தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா இதன் மூலமாக உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய எண்பதாம் நாள் பாடத்துல நாம் மூன்று ஹதீஸை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அதில் முதலாவது விருந்தை ஏற்பாடு செய்தான் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கு. அப்போ இந்த ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, யார் ஒருத்தன் காலையிலும் மாலையிலும் பள்ளிவாசலை நோக்கி செல்லக்கூடியவனாக இருப்பானோ அவனுக்காக அல்லாஹு தஆலா ஒவ்வொரு காலையிலும் மாலையிலும் சுவனத்தில் அந்த சுவனத்தில் அல்லாஹு தஆலா விருந்தை அவனுக்கு ஏற்பாடு செய்கிறான், விருந்தை அவனுக்கு ஏற்பாடு செய்து வைத்தான் என்ற இந்த விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்ல வருவாங்க. அப்போ இதனுடைய கூடுதல் விளக்கத்தையும் இந்த ஹதீஸினுடைய தர்ஜுமாவையும் நாம் இப்பொழுது ஹதீஸ் வாசிக்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்போம். இப்போ இந்த பாடத்துல உள்ள இரண்டாவது ஹதீஸ் ஆகிறது அண்டை வீட்டாருக்கு கொடுப்பது என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடியதாக இருக்கு. அப்ப இந்த ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிமான பெண்களை பார்த்து சொல்லக்கூடியவர்களா இருந்தாங்க. உங்க அண்டை வீட்டு பெண்களுக்கு நீங்க கொடுக்கறதுக்கு நீங்க தயங்காதீங்க. நீங்க சமைக்கக்கூடிய அந்த உணவிலிருந்து நீங்கள் கொடுப்பதற்கு தயங்காதீர்கள். அது ஒரு ஆட்டுக்கால் குழம்பாக இருந்தாலும் சரி, அதை நீங்க கொடுக்க நீங்க வெட்கப்படாதீங்க, அதை நீங்க கேவலமா நினைக்காதீங்க. அதற்கு மதிப்பு கூட, அதற்கு அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய காரியமாக அது இருக்கு என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்ல வருவாங்க. அப்போ இதன் காரணமாக தான் இது அண்டை வீட்டாருக்கு கொடுப்பது என்ற தலைப்பின் கீழ் இதை நாம் அமைத்திருக்கின்றோம்.
மூன்றாவது ஹதீஸ் ஆகிறது ஈமானில் சிறந்ததும் குறைந்ததும் என்ற தலைப்பின் கீழ் வரக்கூடியதாக இருக்கு. அப்ப இந்த ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஈமானில் சிறந்த விஷயம் எதுனா லா இலாஹ இல்லல்லாஹ் என்று என்ற அந்த சொல்லுதான் ஈமானில் ரொம்ப சிறந்ததாக இருக்கு. இன்னும் ஈமானில் ரொம்ப குறைந்ததான விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு பாதையில் இருக்கக்கூடிய இடையூறாக இருக்கக்கூடிய ஒரு கல்லோ ஒரு எலும்போ இது போன்ற விஷயங்களை அகற்றுவது, இடையூறு தரக்கூடிய அந்த பொருளை அகற்றி போடுவதுதான் ஈமானில் குறைந்ததாக இருக்கின்றது. இப்போ குறைந்ததா இருக்குன்னா குறை உள்ளது கிடையாது, நன்மையால் குறைந்ததாக இருக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலமாக சொல்ல வருவாங்க. இப்போ இதனுடைய கூடுதல் விளக்கத்தையும் தர்ஜுமாவையும் நாம் ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நாம் இன்ஷா அல்லாஹ் நாம் இப்பொழுது பார்ப்போம். அப்போ இன்றைய பாடத்துல இந்த மூன்று ஹதீஸுகளை பற்றி மட்டும்தான் இன்றைய பாடத்தில் நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். நூற்றி இருபத்தி மூன்றாவது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபுல பதிவு செய்யப்படக்கூடிய அந்த ஹதீஸினுடைய அந்த வரிசையின் பிரகாரம் இது நூற்றி இருபத்தி மூன்றாவது ஹதீஸாக இது அமைகின்றது என்பதை சொல்றாங்க. அஸ்ஸாபிஉ, இன்னும் இது ஏழாவது ஹதீஸாக இது இருக்கு. இதுல நன்மையான பாதைகள் அதிகம் என்ற இந்த தலைப்பின் கீழ் அமையக்கூடிய பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்ல அந்த வரிசையின் பிரகாரம் இது ஏழாவது ஹதீஸ் என்பதை இங்கு தெளிவுபடுத்துறாங்க. அன்ஹு, அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கு. அப்போ இந்த ஹூவுடைய லமீரு மேல சொல்லப்பட்ட அந்த அபூதர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களாக இருக்கின்றார்கள். அப்போ அந்த அபூதர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கு. அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொற்றும் அவங்க அறிவிக்கிறாங்க. கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னாங்க, மன் ஒருவன் கதா இலல் மஸ்ஜிதி பள்ளிவாசலின் பக்கம் காலை சென்றான், அவ்ராஹ அல்லது மாலையில் சென்றான், காலையிலோ அல்லது மாலையிலோ பள்ளிவாசல் பக்கம் ஒருத்தன் சென்றான்னு சொன்னா, அஅத்தல்லாஹு லஹு அவனுக்கு அல்லாஹு தஆலா தயார்படுத்தி வைத்துள்ளான், வைத்து விட்டான். ஃபில் ஜன்னதி அந்த சுவனத்தில் தயார் வை தயார் செய்து வைத்துட்டான். நுசுலன் ஒரு விருந்தினை, வெறு ஒரு விருந்தோம்பலை அவன் ஏற்பாடு செய்து வைத்துள்ளான். குல்லமா கதா அவ்ராஹ ஒவ்வொரு காலையும் ஒவ்வொரு மாலையும் அல்லாஹு தஆலா அவனுக்காக ஒரு விருந்தோம்பலை தயார் செஞ்சு வைக்கிறான் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
அப்போ இங்க ஒரு சாதாரணமான ஒரு அமல் தான், நம்ம எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு அமல். அந்த அமலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க சொல்லி காட்டுறாங்க. அப்ப பள்ளியாசலுக்கு ஒருத்தவன் போறான், காலையில போறான். காலையிலனா எல்லா நேரம் எடுத்துக்கலாம், சுபுகுக்கு போறான், இல்ல லொஹர், அதுவும் காலை தானே, அப்போ லொஹருக்கு போறான். அப்ப ராஹ மாலையிலும் போறான். அப்போ காலையிலும் மாலையிலும் ஒருத்தவன் தொடர்ச்சியா அவன் பள்ளிக்கு போறான்னு சொன்னா அவனுக்காக சுவனத்தில் அல்லாஹு தஆலா ஒரு விருந்தோம்பலை ஏற்பாடு பண்றான், ஒரு விருந்து ஏற்பாடு பண்றான். அப்போ சுவனத்துல ஏற்பாடு பண்ற விருந்துனா எந்த அளவிற்கு அது சிறப்புக்குரியதாக இருக்கும். ஒரு சாதாரணமான இந்த உலகத்துல கிடைக்கக்கூடிய இந்த விருந்துகள்லேயே எவ்வளவு சிறப்பான விஷயமா இருக்கு. இந்த காலத்துல ஒரு விருந்துக்கு போனா எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இப்ப பஃபே விருந்துலாம் சொல்றாங்க, எல்லா உணவும் கிடைக்கக்கூடிய ஒரு வினந்து உண்ணும் விருந்து உண்ணும் ஒரு நடைமுறைலாம் இப்ப வந்துருச்சு. அப்போ அப்படி இருக்கக்கூடிய இந்த உலகத்தினுடைய சாதாரணமான இந்த சுவைமிக்க இந்த உணவே நமக்கு ரொம்ப சுவையா இருக்குது. நாளை சுவன பூஞ்சோலையில அல்லாஹு தஆலா தயார் படுத்தி வைக்கக்கூடிய அந்த உணவு எந்த அளவிற்கு இருக்கும்னு சிந்திச்சு பார்க்கணும். அப்போ அந்த அந்த உணவினை அல்லாஹு தஆலா தன்னுடைய அடியானுக்கு தயார்படுத்துறான். எப்படிப்பட்ட அடியான்? காலையிலும் மாலையிலும் பள்ளியை நோக்கி செல்லக்கூடிய, பள்ளிவாசலை நோக்கி செல்லக்கூடிய அந்த அடியானுக்கு அல்லாஹு தஆலா ஆக்கி வைக்கின்றான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இதன் மூலமாக சொல்ல வருகிறார்கள். முத்தஃபகுன் அலைஹி. இந்த ஹதீஸை புகாரி முஸ்லிம் இருவரும் சேர்ந்து இத்திஃபாக் செய்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கின்றது என்பதை இங்கு நமக்கு பதிவு செஞ்சு தராங்க. அப்போ இந்த ஹதீஸானது இந்த நன்மைகள் நன்மையான பாதைகள் அதிகம் என்ற தலைப்பின் கீழ் இது பதிவு செய்யப்படக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு லேசான ஒரு நன்மையை, ஒரு லேசான ஒரு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காரியத்தை நமக்கு கற்றுத்தராங்க. என்ன அந்த காரியம்? காலையிலும் மாலையிலும் நீங்கள் பள்ளி செல்லுங்கள். பள்ளி வாசலுக்கு ஒருத்தவன் காலையிலையும் மாலையிலும் சென்றால் மட்டும் போதும், சுவனத்தில் அல்லாஹு தஆலா ஒரு விருந்து ஏற்பாடு செய்கிறான். ஒவ்வொரு காலையும் ஒவ்வொரு மாலையும் அல்லாஹு தஆலா ஒவ்வொரு விருந்தை உங்களுக்காக ஏற்பாடு செஞ்சிருக்கான்னு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய இப்படி ஒரு நன்மையை இங்கு நமக்கு கற்றுத் தந்தார்களா இல்லையா? அப்போ இதுவும் ஒரு நன்மையான ஒரு பாதையாக இருக்கு. அப்போ இது இங்க உள்ளடக்கியதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த நன்மையான பாதைகள் அதிகம் என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படக்கூடியதாக இது இருக்கின்றது. இன்னும் நான் மேலேயே சொல்லப்பட்டது மாதிரி விருந்தை ஏற்பாடு செய்கிறான் என்ற தலைப்பின் கீழேயும் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக நமக்கு இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸ்ல கூறப்பட்டிருக்கக்கூடிய இந்த நுசுலன் என்ற வார்த்தைக்கான அர்த்தத்தை நமக்கு இங்க தெளிவுபடுத்தி தராங்க பாருங்க. அந்நுசுல், நுசுல் என்று சொன்னால் அல் கூத்து, கூத்துனா உணவு என்று அடிப்படையில அர்த்தம் சொல்லலாம். அப்போ உணவுன்னு சொல்றேன்னா ஒவ்வொரு ஊர்ல எதை உணவாக உண்ணப்படுகின்றதோ அதான் கூத்து. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல பார்த்தா மேக்சிமம் உண்ணப்படுற பொருள் எது, உணவு எதுன்னு பார்த்தா அரிசி. நம்ம அரிசியை தான் நம்மளுடைய ட்ரெடிஷ்னலான அந்த பாரம்பரிய அந்த சாப்பாடு என்பது அது சோறாக இருக்கு. அந்த அரிசியை சமைச்சுதான் நம்ம சாப்பிட்றோம். இப்ப வடநாட்டுக்கெல்லாம் போய் பார்த்தா சப்பாத்தி இருக்கும். அங்கே கோதுமை தான் அங்கு ஒரு கூத்தாக இருக்கும். அந்த ஊர்ல அந்த கோதுமை என்பதுதான் நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு உணவாக அது இருக்கின்றது. அப்போ கூத்து என்று சொன்னால் அந்தந்த ஊருக்கு ஏற்றவாறு என்ன உண்ணப்படுகின்றதோ அதுதான் கூத்தாக நமக்கு அமையக்கூடியதாக இது இருக்கு. இன்னும் சொல்றாங்க, அந்த கூத்து என்ற ஒரு அர்த்தத்திற்கு வரும். ஒரு ரிசுக்கு, இன்னும் ரிசுக் என்று சொன்னால் வாழ்வாதாரம். இப்போ வாழ்வாதாரத்திற்கான அர்த்தமும் இங்க வரக்கூடியதாக இருக்கும். வமா யுஹய்யஉ லில்லைஃபி, விருந்தாளிக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. அப்போ விருந்தாளிகளுக்கு என்ன ஏற்பாடு செஞ்சு வைப்போம்? இந்த கூத்து, இந்த ரிசுக்கு இதெல்லாம் சொல்லிட்டு எதோ இதோட கனெக்ட் பண்றாங்க. அப்போ அப்போ நம்ம விருந்தாளிகளுக்கு விருந்து உபசரிக்க நம்ம சாப்பாடு வைப்போமா இல்லையா? அது என்ன, எது அது எதா இருந்தாலும் சரி, நம்ம சோறு வச்சாலும் சரி, நம்ம இடியாப்பம் வச்சாலும் சரி, ரொட்டி வச்சாலும் சரி, எது வச்சாலும் அந்த விருந்தாளிக்கு வைக்கிறது மூலமா அது விருந்துன்னு சொல்லுவோம். நம்ம விருந்தாளிகளுக்கு நான் விருந்து கொடுக்க போறேன்ப்பா அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? அப்போ அந்த விருந்து என்ற அர்த்தத்தில் இந்த நுசுலன் என்பது வரக்கூடியதாக இருக்கும் என்பதை இங்கு நமக்கு தெளிவுபடுத்தி தராங்க. அப்போ இந்த நூற்றி இருபத்தி மூன்றாவது ஹதீஸ நம்ம நிறைவு செஞ்சாச்சு. இப்போ அடுத்தபடியாக இந்த நூற்றி இருபத்தி நான்காவது ஹதீஸு, இந்த ஹதீஸ்ல எதை சொல்கிறார்கள் என்பதை பற்றி பார்ப்போம். அஸ்ஸாமினு, இன்னும் இது எட்டாவது ஹதீஸாக இருக்கு. இந்த நன்மையான பாதைகள் அதிகம் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸ்ல ஹதீஸினுடைய வரிசையின் பிரகாரம் இது எட்டாவது ஹதீஸாக இது இருக்கின்றது என்பதை நமக்கு சொல்றாங்க. அன்ஹு, அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படுது. அப்ப இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளரும் முன்னாள் ஹதீஸை அறிவித்த அபூதர் ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்களாக இருக்கிறாங்க. இப்போ அபூதர் ரதியுல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படுகின்றது. கால, அவர்கள் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லியதாக அபூதர் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா நிசா அல் முஸ்லிமாத்தி, ஓ முஸ்லிமாவான பெண்களே, லா தஹகிரன்ன ஜாரத்துன், ஒரு அண்டை வீட்டு பெண்மணி திட்டமாக அவள் மதிப்பு குறைவாக எண்ண வேண்டாம். லிஜாரத்திஹா, அவளுடைய அண்டை வீட்டு பெண்மணியை அவள் எந்த விதத்திலையும் மதிப்பு குறைவாக எண்ண வேண்டாம். வலவு ஃபிர்சின ஷாத்தின், அது ஆட்டினுடைய குழம்பாக இருந்தாலும் சரி. இப்போ ஆட்டினுடைய குழம்புனா அந்த ஆட்டுக்கு கீழே, அந்த பாதத்துக்கு கீழே குழம்பு இருக்குமா இல்லையா, அந்த குழம்புக்கு தான் ஃபிர்சுன்னு சொல்றது. அப்போ அந்த ஆட்டினுடைய குழம்பாக இருந்தாலும் சரின்னா என்னது, அந்த ஆட்டு குழம்ப கூட தனக்கு பக்கத்து வீட்டுக்காரிக்கு, தனக்கு தன்னுடைய அண்டை வீட்டுக்காரிக்கு கொடுக்கல கொடுக்கறதுன்னு சொன்னா கூட அதையும் கூட நீங்கள் கேவலமாக எண்ணாதீங்க, அதையும் கூட நீங்கள் மதிப்பு குறைவாக எண்ணி விடாதீர்கள். அதுவும் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை வழங்கக்கூடியதாக இருக்கும். அப்போ ஒரு ஆட்டினுடைய அந்த கால் குழம்ப கொடுக்கறது மூலமாகவே உங்களுக்கு அல்லாஹு தஆலா நன்மையை வழங்கக்கூடியவனாக இருக்கு. நீங்கள் அதிகமான நன்மைக்கு சொந்தக்காரர்களாக ஆகிறீங்க. அப்படிப்பட்ட அந்த வாய்ப்பை நீங்கள் தவறு விடாதீங்க. அதனால எந்த ஒரு மதிப்பு குறைவாகவும் அவர்களை நீங்கள் எண்ணி விடாதீர்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிமான பெண்களை பார்த்து இந்த ஹதீஸை சொல்கிறார்கள். முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸு புகாரி முஸ்லிம் இருவரும் இத்திஃபாக்கு செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. அப்போ இந்த ஹதீஸானது இந்த நன்மையான பாதைகள் அதிகம் என்ற தலைப்பின் கீழ் அமைவதற்கான, பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த பெண்மணிகளை பார்த்து சொன்னாங்களா இல்லையா, நீங்க அந்த சாதாரணமான ஒரு ஆட்டுக்கால் குழம்பையும் கொடுத்து விட நீங்க தயங்காதீங்க, அதை மதிப்பு குறைவான விஷயம் என்று அதை நீங்கள் தப்பாக எண்ணி விடாதீர்கள். அப்போ அதை நீங்க கொடுங்கன்னு சொல்றாங்க. அதை கொடுக்கறது மூலமா உங்களுக்கு நன்மையை உண்டாகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா இல்லையா? அப்போ நன்மையினுடைய ஒரு பாதையை தான் நமக்கு வகுத்து தராங்க இந்த ஹதீஸின் மூலமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அப்போ இதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த நன்மையான பாதைகள் அதிகம் என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸு பதிவு செய்யப்படக்கூடியதாக இது இருக்கின்றது. அடுத்தபடியாக பாருங்க, காலல் ஜௌஹரியு, இப்போ ஜௌஹரி இமாம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப ஜௌஹரினா நஹவு, சருஃபு, லுகத்து, அப்போ அகராதி, இந்த சருஃபு செய்வது, இலக்கிய இலக்கணம், அது போன்ற விஷயங்களுடைய அந்த இமாம்கள் சொன்னார்கள். அல் ஃபிர்சினு மினல் பஈரி, இன்னும் அவங்களாம் சொல்றாங்களாம் பஈரில் இருந்து, பஈர்னா என்ன? ஒட்டகம், ஒட்டகத்தில் இருந்து ஒரு குழம்பாக இருக்கின்றது, ஒரு கால் குழம்பாக இருக்கின்றது என்பதாக அவங்க சொல்றாங்க. எது போல பாருங்க, கல் ஹாஃபிரி மினத் தாபத்தி, கால்நடைகளில் இருந்து குழம்பை போல. இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த ஜௌஹரி இமாம் சொல்லக்கூடியது ஒட்டகத்திலிருந்தும் கால் குழம்பு என்பதாக சொல்லிட்டு அது எது போலன்னு சொல்றாங்கன்னா, பொதுவாக கால்நடைகள் இருக்குதா இல்லையா, ஆடு மாடு இது போன்ற அந்தந்த மிருகங்கள். அப்போ அந்த கால்நடைகள்ல இருந்து கால் குழம்பிற்கு அரபியில் அல் ஹாஃபிர் என்று சொல்வதை போல சொல்லப்படுவதை போல அந்த ஒட்டகத்திலிருந்தும் அல் ஃபிர்சின் என்று அந்த ஒட்டகத்திலிருந்தும் உள்ள கால் குழம்பிற்கு அல் ஃபிர்சின் என்று அரபியில் சொல்லப்படும் என்பதை இங்கு நமக்கு தெளிவுபடுத்தி தராங்க. கால சொன்னார்கள், இன்னும் இந்த கால ஜௌஹரி ஜௌஹரி இமாம் சொன்னார்கள், வருப்பமா இன்னும் சில சமயம் உஸ்துஈர ஃபிஷாத்தி அந்த ஆட்டினுடைய விஷயத்தில் இஸ்திஆரா இரவலாக வாங்கப்படும். இப்ப என்ன இரவலாக வாங்கப்படும்? சில வேளைகள்ல ஆட்டின் காலின் குழம்பிற்கு அல் ஃபிர்சின் என்ற வார்த்தை இரவலாக பயன்படுத்தப்படுகிறது என்பதை இதன் மூலமாக நமக்கு தெரிவித்து தராங்க. அப்போ இந்த ஹதீஸானது நாம் முன்னாலேயே சொல்லப்பட்ட மாதிரி அண்டை வீட்டாருக்கு கொடுப்பது என்ற தலைப்பின் கீழேயும் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. இப்போ அடுத்தபடியாக இந்த நூற்றி இருபத்தி ஐந்தாவது ஹதீஸை நம்ம பார்ப்போம். அத்தாசியா, இது ஒன்பதாவது ஹதீஸாக இருக்கு. இந்த பாடத்தின் கீழ் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸில் இது ஒன்பதாவது பாடம் சொல்றாங்க. அன்ஹு, இந்த ஹதீஸும் அது அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாகவே இதுவும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொட்டும் அறிவிக்கிறாங்க. கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அல் ஈமானு ஈமானாகிறது, இறை நம்பிக்கையாகிறது, பிதுஉ வ சபஊன் எழுபது சொச்சமாக இருக்கின்றது, அவ் அல்லது பிதுஉ வ சித்தூன் அறுபது சொச்சமாக இருக்கின்றது, ஷுஅபத்தன் கிளையால். ஷுஅபத்னா கிளை, கிதாத்துன்னு சொல்றோமா இல்லையா, அப்போ ஒரு கிளை ஒரு துண்டு, அதால் இது ஒரு அறுபதாக அறுபது சொச்சமாகவோ அல்லது எழுபது சொச்சமாகவோ இறை நம்பிக்கை என்பது இருக்கின்றது என்பதை இங்கு நமக்கு சொல்லி தராங்க. அடுத்து சொல்றாங்க, ஃபஅஃதலுஹா, எனவே அந்த கிளையில் சிறந்ததாகிறது கௌலு லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹ்வை தவிர எந்த ஒரு ஏகனும் இல்லை, வணக்கத்திற்கு தகுதியானவன் இல்லை என்ற இந்த சொல், லா இலாஹ இல்லல்லாஹு என்ற இந்த சொல்லுதான் இந்த சொல்லாகிறது. அதிலே அந்த இறை நம்பிக்கையிலே சிறந்த ஒரு சொல்லாக இருக்கு.
அப்போ அதிகமா நன்மையை பெற்றுத்தரக்கூடிய காரியம் எது? லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த வார்த்தை தான் அந்த ஈமானுடைய விஷயத்திலேயே அதிகம் நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குன்னு சொல்றாங்க. அதுனாஹா, அப்போ இங்க அனாஹான்னு போட்டிருக்காங்க. அப்போ இது தவறானது, இந்த பிரிண்டிங் மிஸ்டேக்கு நுஸ்ஹா பல. இங்க அதுனாஹா, அந்த அலிஃபிற்கும் நூனுக்கும் இடையில ஒரு தாலு வரணும். அதுனாஹா என்பதுதான் இந்த இடத்துல சரியானதாக இருக்கு. அப்போ அதுனாஹா அந்த கிளையில் குறைந்ததாகிறது. இமாதத்துல் அதா அனி தொரியகை, வழியை விட்டும் ஒரு இடையூறு தரக்கூடிய ஒரு விஷயத்தை நீக்குவதாகும், அகற்றுவதாகும். அப்போ முன்னாடி நம்ம இதை பத்தி தான் நிறைய பேசணும். இப்போ ரோட்ல ஒரு கல்லு கிடக்கு, அந்த கல்லை எடுத்து போடுறது, அந்த கல்லோ இல்லை ஒரு எலும்போ ஒரு ஏதோ ஒரு விஷயம், அதை அந்த ரோட்ல இருந்து அந்த வழியிலிருந்து அதை நீக்கிறோமா இல்லையா, அகற்றுறோமா இல்லையா? அப்படி அகற்றக்கூடிய அந்த விஷயம்தான் அந்த ஈமான்ல ரொம்ப குறைஞ்ச விஷயமா இருக்கு என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் சொல்றாங்க, வல் ஹயாஉ, இன்னும் வெக்கம் என்பதாகிறது, ஷுஅபத்தும் மினல் ஈமான், அந்த ஈமானில் இருந்தும் இது ஒரு முக்கிய கிளையாக இருக்கின்றது, முக்கியமான கிளையாகும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப வெக்கம் எந்த அளவிற்கு முக்கியம்? ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, மனுஷன்னாலே அவனுக்கு வெட்கம் என்பது இருக்க வேண்டும். வெட்கம் என்பது ஒரு சாதாரணமான ஒரு குணம் கிடையாது, ஒரு யூஸ்வலா எல்லார்ட்டும் இருக்க வேண்டிய ஒரு குணம் கிடையாது. அல்லாஹு தஆலா நம்ம பாதுகாக்கணும். இந்த காலத்தில் ஆண்களும் சரி பெண்களும் சரி வெட்கமில்லாமல் அவர்கள் ஹராமான காரியத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அவர்களை விட்டும் அல்லாஹு தஆலா நம்மை பாதுகாப்பானாக. அப்போ அந்த வெட்கத்தோடு வாழ்பவர்களை அல்லாஹு தஆலா விரும்பக்கூடியவனாக இருக்கும். அப்போ அந்த வெட்கம் என்ற அந்த செயலுக்கும் ஈமான்ல அந்த செயலும் ஈமான்ல இருந்து ஒரு ஒரு கிளைன்னு சொல்ற காரணம் என்ன? அப்ப அதுவும் நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும், அதுவும் சிறந்த ஒரு விஷயமாக இருக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக உணர்த்தி தருகிறார்கள். முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் இருவரும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. இப்போ இந்த ஹதீஸானது இந்த நன்மையான பாதைகள் அதிகம் என்ற தலைப்பின் கீழ் பதிவு செய்யப்படக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலமாக நமக்கு மூணு விஷயத்தை சொல்லி தராங்க. ஒன்னு, முதலாவது லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற சொல்லு அதிகமான இந்த ஈமான்லேயே ரொம்ப சிறந்த விஷயமாக இருக்கு. வழியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு இடையூறு தரக்கூடிய ஒரு விஷயத்தை நீக்கிறதும் இந்த ஈமான்ல குறைந்த விஷயமாக இருக்கு. இன்னும் வெட்கம் என்பதும் இந்த ஈமான்ல இருந்து ஒரு கிளையாக இருக்குன்னு சொன்னாங்க. அப்ப இந்த மூணு விஷயமும் நன்மைக்கான விஷயமா இல்லையா? அப்ப இந்த நன்மைகளான இந்த நன்மைக்குரிய இந்த பாதைகளை நமக்கு தொகுத்து வழங்குறாங்க. இந்த நன்மைக்கான இந்த பாதைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இலகுபடுத்தி தராங்க. அப்போ இதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த நன்மையான வழிகள் அதிகம் என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படக்கூடியதாக இது இருக்கின்றது. இன்னும் நான் மேலேயே சொல்லப்பட்டது மாதிரி ஈமானில் சிறந்தது குறைந்தது எது என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸானது நமக்கு அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. இப்போ அடுத்தபடியாக பாருங்க, இந்த பிதுஉ அல் பிதுஉ, இந்த பிதுஉன்னு ஒரு வார்த்தை சொன்னாங்களே இல்லையா, அல் ஈமானு பிதுஉ வ சபஉன் பிதுஉ வ சித்தூன்னு சொன்னாங்க. அந்த பிதுஉக்கான அர்த்தத்தை நம்ம சொல்றாங்க, மின் சலாசத்தின் இலா திஸ்அத்தின், மூன்றில் இருந்து ஒன்பதின் பக்கம் ஒன்பது வரையிலும் என்ற ஒரு அர்த்தத்திற்கு வரும். அவ சொச்சம்னு சொன்னா அப்ப பிதுஉ வ சபஉன் அப்படின்னு பார்த்தா எழுபது சொச்சம்னு சொன்னா என்னது, ஒரு அறுபத்தி மூணுல இருந்து ஒரு அறுபத்தி ஒன்பது வரை அப்படின்னு சொல்லலாம். இல்லை எழுபத்தி மூணுல இருந்து எழுபத்தி ஒன்பது வரை அப்படின்னு சொல்லலாம். அப்ப அதுதான் எழுபது சொச்சம் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த அர்த்தத்திற்கு தான் இது வரக்கூடியதா இருக்கும். மூன்றுல இருந்து ஒரு ப ஒன்பதுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் சொச்சம். நம்ம நம்ம இப்ப பத்து சொச்சம் இருக்குப்பா அப்படின்னா ஒரு மூணுல இருந்து ஒன்பதுக்குள்ள இருக்குன்னு அர்த்தம். ரெண்டு இருக்காது, ரெண்டுன்னா ரொம்ப குறைவாயிரும். மூணுனா அந்த மூணுக்கு மேல உள்ள அந்த எண்கள் மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. இப்போ இதற்குள்ள இருக்கக்கூடிய அந்த அளவிற்கு தான் பிதுஅ சொச்சம் என்ற அர்த்தத்திற்கு இது வரக்கூடியதா இருக்கும் என்பதை தெளிவுபடுத்துறாங்க. பி கசிரில் பாஇ, பாவிற்கு கசிறு செய்வதை கொண்டும் பிதுஅன்னு சொல்றாங்க. வகது இன்னும் சில சமயம் துஃப்தஹு ஃபதஹும் செய்யப்படும் என்பதாக சொல்றாங்க. அப்போ பிதுஅன்னு கசரை கொண்டும் சொல்லுவாங்க, பது என்பதாகவும் ஃபதஹ செய்யப்பட்டும் சொல்வார்கள் என்பதை இங்கு நமக்கு குறிப்பிடுறாங்க. வஷுஅபத்து இன்னும் ஷுஅபத் என்ற வார்த்தையாகிறது. இப்ப ஷுஅபத்னு வார்த்தை சொன்னாங்களே இல்லையா, இந்த ஷுஅபத் என்ற வார்த்தைக்கான அர்த்தம் என்னன்னா அல் கித்அத்து, ஒரு கிளை, ஒரு துண்டு என்ற இந்த அர்த்தத்திற்கெல்லாம் இந்த ஷுஅபத் என்பது வரக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு தெளிவுபடுத்துறாங்க.
அப்போ இன்றைய பாடத்துல நம்ம இந்த நூற்றி இருபத்தி மூன்றாவது ஹதீஸையும் நூற்றி இருபத்தி நான்காவது ஹதீஸையும் நூற்றி இருபத்தி ஐந்தாவது ஹதீஸையும் நாம் பார்த்து நாம் நிறைவு செஞ்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த நூற்றி இருபத்தி ஆறாவது ஹதீஸை பற்றிய விளக்கத்தையும் அதனுடைய தர்ஜுமாவையும் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பார்ப்போம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.